திருச்சி மாவட்டம் எடமலைப்பட்டி புதூர் சொக்கலிங்கபுரம் ஸ்ரீ மலைக்காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி கடந்த பதினேழாம் தேதி முகூர்த்த கால் நடப்பட்டு கும்பாபிஷேக விழா தொடங்கியது. தொடர்ந்து முளைப்பாரி எடுத்தல், காப்பு கட்டுதல் வைபவம், அதனைத் தொடர்ந்து அய்யாளம்மன் படித்துறையில் இருந்து புனித தீர்த்த குடம் எடுத்து வரப்பட்டு யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று கடம் புறப்பாடானது. வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அன்னதானம் வழங்கப்பட்டது.
கீழே வாங்க. மூலஸ்தான காளிக்கு அபிஷேகம் பண்ணணும். கோவில் முக்கியஸ்தர்கள், கோவில் நிர்வாகிகள், மேல உள்ளவங்க எல்லாரும் கீழே வாங்க. மூலஸ்தானத்துல காளிக்கு அபிஷேகம் பண்ணணும். எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரமா கீழே இறங்கி வாங்க.
இப்பொழுது கலசத்திற்கு அபிஷேகம் நடைபெற்றது. அது முடிந்து மூலவருக்கு காளிகாம்பாளுக்கு இப்பொழுது அபிஷேகம் நடக்க இருக்கிறது. அதற்காக மேலே இருக்கும் பக்தர்கள் தயவு செய்து கீழே அம்பாள் சன்னதிக்கு வரும்படியாக கேட்டார்கள். அடுத்ததாக மூலவருக்கு அபிஷேகம் நடக்க இருக்கிறது. தயவு செய்து மேலே கோபுரத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள், சிவாச்சாரியார்கள் மூலவரிடம் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.